ஹே காய்ஸ், நம்மளோட bigg boss வீட்ல அடுத்த ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. ஆமாங்க, இது வந்து ஸ்மார்ட் பிளே அப்படின்னு சொல்லவா, இல்ல ஸ்டூபிட் பிளே அப்படின்னு சொல்லவா, இல்ல ஒரு சேஃப் கேம் அப்படின்னு சொல்லலாமா? இது வந்து என்னது அப்படின்றது நம்மளால கரெக்டா கெஸ் பண்ணிக்கவே முடியல. ஏன்னா அவங்கவங்களோட ஃபேவரட்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஃபேவரட்ஸ் வந்து செய்யறது வாவ் what a beauty, என்ன கியூட்னஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். பட் ஒரு விஷயத்துல பார்க்கும்போது இதை பாராட்டணும்னு தோணுது. ஏன்னா ரொம்ப சீரியஸான ஒரு கட்டம், இதுல கூட இப்படி ஒரு மனுஷங்களால ஃபன் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்னு என்னன்னா, இது எல்லாருக்குமே ஒரு விதமான வாய்ப்பு. இன்னொருத்தன வாய்ப்பு தட்டி பறிச்சுட்டு நம்ம வந்து அதுல ஒரு கிளவர்னஸ் காமிச்சோம் அப்படின்றதா, இல்ல எப்படி எடுத்துக்கிறது அப்படின்ற மாதிரி மேபி எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கொஞ்சம் கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. சௌந்தர்யாவோட கேம் பிளே இது வரைக்கும் எப்படி இருந்திருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இத பல நாட்களா நம்ம சொல்லும் போது எவனுமே ஏத்துக்கிற மாதிரி இல்ல. ஐயோ சவுண்ட் அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்க உங்களுக்கு தான் தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. டைட்டில் வினருக்கு தகுதியான ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி. பட் அதே டைம் நம்மளே சொல்லியிருக்கோம், ஸ்மார்ட் பிளே ஆடுறது ஒரு விதமான ஸ்ட்ராட்டஜி தான், அது வந்து எல்லாராலையும் ஆட முடியாது அப்படிங்கும் போது இப்போ இது வந்து ஒரு சீரியஸான கட்டம். ஓகே, உங்களால முடியலன்னா இன்னொருத்தனுக்கு அந்த வாய்ப்பு போகும் இல்லையா? அது அந்த ஒரு வாய்ப்பை தட்டி எடுத்துட்டு தன்னோட கிளவர்னஸை காட்டணும்னா நீங்க கடைசியில கூட காமிச்சிருந்துக்கலாம். கடைசி செகண்ட் இப்ப ஜாக் போன டைமிங்ல இவங்க போயிட்டு பேக் அடிச்சு வர்றதா இருந்தா கூட அதுவுமே ஒரு கியூட்னஸா தானே இருந்திருக்கும். மேபி இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட டைமிங் தானே. இந்த டைமிங் யாரா இருந்தாலும் எடுத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்திருந்திருக்கு. பட் எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டு மண்டையை உடைச்சு நான் தான் அப்படின்னு நெஞ்சில அடிச்சு எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டுட்டு கடைசி நேரத்துல சவுண்ட் அடிச்ச பல்டி அப்படின்றது வந்து அக்செப்டபிள் இல்ல அப்படின்ற மாதிரி. இன்னொன்னு என்னன்னா, ஆனந்தி வந்து இதை முன்னாடி அவங்க போறதுக்கு முன்னாடியே வந்து யோசிச்சுட்டு தான் போயிருக்காங்க அப்படின்றத அவங்க சொன்னாங்க. அவ எடுத்துட்டு வர மாட்டா, நடுவுலயே வந்துருவான்னு சொன்னாங்க. ஏன்னா ஒரு விதமான அட்டென்ஷன் கிரியேஷன் தான் இது அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாரும் பேசியிருந்தாங்க. கிட்டத்தட்ட சவுண்ட் அதே விஷயங்கள் தான் பண்ணாங்க. அது முத்துக்கிட்ட வந்ததுக்கு அப்புறமா ஆனந்தி பேசும்போது முத்துக்கு பயங்கரமான ஷாக்கு. இது தெரியாம நம்ம முத்து வேற கால்ல லேச கட்டி விடுறதுனே அது என்னத்தை தான் கழுவி ஊத்துனாலும் அவ்வளவு தூரம் பாசமா மோட்டிவேட் பண்ணி அந்த மனுஷன் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது. இன்னொன்னு, கண்டிப்பா இந்த சவுண்டை தவிர்த்து முத்து பண்ணியிருந்தாலோ இல்ல ரயான் பண்ணியிருந்தா யாரோ பண்ண பாத்தீங்களா கோலை எப்படி போயிட்டு வந்திருக்கான் பாருங்க, ஒண்ணும் பண்றதுக்கு வேஸ்ட் பையன் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. அப்ப இது சவுண்டுங்கும் போதுதானே அது ரசிக்கப்படுது. அப்ப இது வந்து எப்படி ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு? இன்னொருத்தனோட வாய்ப்பை தட்டி பறிச்சு அதுல வந்து காமெடி பண்றேன்றது வந்து எப்படி வந்து ஏத்துக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியல. இப்ப sunitha வா இருக்கட்டும், ரவி சாரா இருக்கட்டும், எல்லாருமே பண்ணது அதான். ஒருவேளை அவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்காம முத்து ரயான்லாம் வந்து சண்டை போட்டுட்டு இருந்தா இது அவங்களுக்கு கண்டிப்பா பேக் ஃபயர் ஆயிருக்கும். அதை தெரிஞ்சுதான் முத்து விட்டு வழங்குனதுன்ற மாதிரி நான் யோசிக்கிறேன். சோ இதை வந்து ஸ்மார்ட் பிளே அவங்க ஆடிட்டு ஐயோ பெட்டியை தொட்டுட்டாவது வந்திருந்துக்கலாமே, தொட்டுட்டு வரலையேன்னு இப்ப சவுண்டு கிளியரான மைண்ட் செட் தான் போனாங்க. பெட்டி பக்கத்துல வரைக்கும் போயிட்டாங்கன்னு சிரிச்சுக்கிட்டே தான் திரும்புறாங்க. க்ளோஸ் அப்ல ஃபுட்டேஜ் எடுத்து பார்த்தோம்னா அதையெல்லாம் பண்ணிட்டு ஐயோ பக்கத்துல போன எனக்கு பிளர் ஆகி போச்சு, பெட்டி அவ்வளோ தூரம் இருந்துச்சு, அதனால நான் ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொன்னது வந்து ஏத்துக்கக்கூடிய ஒரு பாயிண்டா எனக்கு இல்ல. இது ரொம்ப அன்ஃபேரான ஒரு விஷயமா இருந்தது. ஓகே, மக்கள்கிட்ட வந்து ஒரு விதமான ஃபன் கிரியேஷன்ஸ் பண்றதுக்காக சவுண்ட் அதை பண்ணிருக்காங்க. அது அவங்களோட கேம் பிளேங்கும் போது அதை நம்ம தவறு சொல்ல முடியாதுன்றத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ எல்லாருக்குமே ஒரு விதமான ஷாக் அப்படின்றத நம்மளால அந்த இடத்துல பார்க்க முடியுதே தவிர வேற எதுவும் அதை எடுத்துக்க முடியாது அப்படின்றது. ஸோ சௌந்தர்யாவோட இந்த ஒரு கேம் பிளே பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.